அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரஸ்வதி, மதுரையிலேருந்து பேசுகிறேன். திரு pothuvudaimoorrthy ஐயா, அதாவது ஏஎல்பியின் தந்தை அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாஸ்து கிளாஸ் எடுத்த திரு சத்யா சாருக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து ஏஎல்பி பேசிக் அட்வான்ஸ் முடிச்சிருக்கேன். இந்த வாஸ்து கிளாஸ் ஜாயின் பண்ணினேன். இந்த வாஸ்து ஏஎல்பி வாஸ்து அப்படின்றதுக்கும் நார்மல் வாஸ்துக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குங்க. அதாவது ஏஎல்பி வாஸ்துன்றது அதாவது எல்லாத்தையும் இணைச்சு நம்ம வந்து சொல் சொல்லி கொடுத்துருக்காங்க. வெறும் வாஸ்து அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் நான் நினச்சிருந்தது, இதுக்கு ஏஎல்பியில் வாஸ்து படிக்கிறது வர்றதுக்கு முன்னால் நினச்சிருந்தது என்னென்னா, வீடு இப்படி இருக்கணும், இத்தனை அடி, இத்தனை இந்த திசையில் இருக்கணும், அந்த திசையில் இருக்கணும். அது ஞாபகம் கிடையாது, அவ்வளோவா கிடையாது. இருந்தாலும் நம்ம மற்றவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுலேயும் இதுதான் வந்து நிகழ்ந்தது, இதுதான் நடந்தது, இதுதான் அவ்வளோதான் தெரியும். ஆனால் இங்கே வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம்தான் ஏஎல்பி வாஸ்து அப்படின்னா, அதாவது வாஸ்துல என்னெல்லாம் செய்யணும், என்ன எந்தெந்த திசைகள்லாம் வந்து ஒவ்வொரு திசையும் அவ்வளோ துல்லியமாக ஒவ்வொரு நுணுக்கமாக சொல்லி கொடுத்தாங்க. அது போக நம் ஜாதகம் வந்து இதோட எப்படி இணைஞ்சிருக்கு, நம்ம இந்த மாதிரி இந்த ப மாதிரி உள்ள மக்கள் தான் வந்து இந்த மாதிரி வீடு மனையை வாங்குவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து துல்லியமாக சொல்லி கொடுத்தாங்க. இதில் வாஸ்து நார்மலாக வாஸ்து படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ இல்லை இல்லை வாஸ்து கன்சல்டண்ட்டை மீட் பண்ணுறோம், நார்மல் வாஸ்து கன்சல்டண்ட்டை மீட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வந்து இந்த இதை மாற்றுங்க, இந்த இதை இடித்து இப்படி கட்டுங்க அப்படின்றது தான் சொல்லுவாங்க. ஏன் எதுக்குன்றதும் தெரியாது. இப்போ படித்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இதில் வந்து எந்தெந்த பக்கம் எந்தெந்த திசையில் எதை எதை வைக்கணும், இப்படி இப்படி இது இருக்கணும், நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு மனையில் வந்து இருக்கோம் அப்படின்ற இதெல்லாம் வந்து அவ்வளோ துல்லியமாக இருக்குங்க. வேற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம் வீட்டுக்குள்ளேயே எடுத்துக்கிறோமே எடுத்துக்கலாமே. அதாவது என்ன எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்கன்னா வெளியூரில் தான் இப்போ வேலை பார்க்குறாங்க. வெளியூரில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களோட ஏஎல்பி படி அந்த இந்த மனைக்கு உண்டான நிகழ்வு இல்லை, ச அந்த டைம் இல்லாதது வராததுனால அவங்க அங்கே இருக்காங்க. இப்போ நாங்கள் நானும் வீட்டுக்காரும் இங்கே இருக்கோம் அப்படின்னா எங்களோட ஏஎல்பிக்கு வந்து இது பொருந்தி வருது. இப்போ அங்கேயும் பார்த்தா பிள்ளைங்க இருக்கிற இடத்துல இருக்கிற ஏ அந்த திசை திக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த அவங்களோட ஏஎல்பிக்கு அது அவ்வளோ பொருந்தி வருது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இப்போ கிளாஸ் நடந்து நடக்கிறப்பயே வந்து நிறைய பேரோட ஜாதகம் பார்த்தேன். பார்த்தப்ப பார்த்தா ஒவ்வொருத்தரோட ஏஎல்பிக்கும் அந்த வாஸ்துவுக்கும் வந்து எவ்வளோ பொருந்தி வருது அப்படின்றது ரொம்ப கண்கூட பார்க்க முடியுது.
இன்னும் நிறையா ப படிக்கணும், இன்னும் நிறையா பார்க்கணும், நான் பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் கிளாஸில் வந்து சார் எடுத்த விதம் வந்து ரொம்ப அருமை. அதாவது பல பேர் பல கேள்வி எத்தனை தடவை கேள்வி கேட்டாலும் வந்து ரொம்ப பொறுமையாக நடத்தினாங்கன்னா ரொம்ப பொறுமையாக நடத்துனாங்க. இப்போ என்னை பொறு என்னை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து புரிஞ்ச அளவு வந்து வெளிப்படுத்துறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது சட்டுன்னு ஒரு கோர்வையாக சொல்கிறதுக்கோ அதுக்கோ முடியாமல் இருந்தது. ஆனால் அந்த அவங்க சொல்கிறத பார்க்கும்போது இப்படியே கவனிச்சுட்டே இருக்கும்போது இல்லை நம்மளுக்கு வந்து அவ்வளவு ஆர்வமாக இருக்குது. அவங்க வந்து அவ்வளோ பொறுமையான அவ்வளோ பொறுமையாக நடத்தியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் வந்து முதற்கண்ணாக நிற்கிற அதாவது திரு pothuvudaimoorrthy ஐயாவுக்கு தான் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பிரப பிரபஞ்சத்துக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லா தெய்வங்களுக்கும் வந்து நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட அப்பா அம்மா, தாய் தந்தையர், என்னோட சூழ் கூட இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மெயினாக சொல்லணுன்னா கோச் அவங்களெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இல்லை எல்லாரும் நடத்துகிறவங்க எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தாங்க நடத்துவாங்க, நடத்துகிறாங்க. இந்த ரொம்ப நான் வந்து கொடுத்து வச்சிருக்கேன்னு தான் சொல்லணும். இந்த ALP குடும்பத்தில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நன் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.